டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர்கள் சங்கம் சார்பாக தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையரிடம் கோரிக்கை மனு. கோவை மாவட்ட டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர்கள் சங்கம் சார்பாக சங்கத் தலைவர் ஏ.சி. ஆறுமுகம் சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனில் அமைந்துள்ள தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுவை அளித்தார். பின்பு அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: கடந்த ஆண்டு அரசு அறிவித்த அரசு ஆணை எண் 62-ன் படி குறைந்தபட்சம் சம்பளம், கூலியை உயர்த்தி தர வேண்டும் என்ற அடிப்படையில் நகராட்சி நிர்வாக இயக்குநர் அனுப்பிய சுற்றறிக்கையை ஏற்று குறைந்தபட்ச கூலியை அறிவித்து இருக்க வேண்டும். ஆனால் இதுவரையில் இதை கவனத்தில் கொள்ளாமல் கோவை மாநகராட்சி மெத்தன போக்கை கடைபிடிக்கிறது. இதனால் தற்போதுள்ள விலைவாசி உயர்வால் தூய்மை பணியாளர்கள் அன்றாட வாழ்க்கை நடத்துவதே கேள்விக்குறியாக உள்ளது. குறைந்தபட்ச கூலியை அறிவிப்பதில் காலதாமதம் பற்றி பலமுறை நினைவுபடுத்தியும் இதுவரையில் எந்த பதிலும் இல்லை. இதனால் 8000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று வேதனையுடன் தெரிவித்தார். மேலும் கோவை உக்கடம் CMC colony அருந்ததிய சமூக மக்கள் வசிக்கும் பகுதியாகும். குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் இங்கு அதிகமாக வசிக்கிறார்கள். உக்கடம் மேம்பாலம் கட்டும் பணிக்காக தற்காலிகமாக அந்த இடத்தை பொதுப்பணித்துறை கையகப்படுத்தியது. அரசு உறுதி அளித்தபடி தற்போது மேம்பால பணிகள் முடிந்து 18 மாதங்கள் ஆகியும் அந்த இடத்தில் மக்கள் குடியேற வீடுகள் கட்டி கொடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக இங்கு 520 குடும்பங்கள் வசிக்க வீடின்றி பாதிப்புள்ளாகி இருக்கின்றனர். நகரின் மையப்பகுதியாக இருப்பதால் இப்பகுதியில் இருந்து தூய்மை பணியாளர்கள் விரைவாக பணிக்கு செல்ல முடியும். இதை கருத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் வீடுகளை கட்டி தரும்படி தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார்.
அது உண்மையாக அந்த அம்மாவுக்கு அந்த கீழே அந்த அம்மாவுக்கு உண்மையாக அந்த உரிமையும் கிடைக்கல. இது மாதிரி தொழிலாளிகள் ஒவ்வொரு தூய்மை பணியாளர் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஒவ்வொரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. மாநகராட்சி ஆணையாளரும் மதிப்பு மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் நியாயமான சம்பளத்தை தொழிலாளி கோவை மாநகராட்சியில் வேலை செய்யும் தொழிலாளிக்கு வழங்கப்பட வேண்டும். ஒப்பந்த பணியாளர்களுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த கத்தன போக்காக இருக்கிறார். ஒரு தொழிலாளி விஷயங்கள் வந்து கோவை மாநகராட்சியில் இது சென்னையை நோக்கியும் கூட ஒரு வருஷத்துக்கு முன்னே ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து கோட்டை நோக்கி வந்தோம். தமிழக முதலமைச்சர் கூப்பிட்டு அந்தந்த துறையில் சொல்லியிருந்தாங்க. துறையில் ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு அதிகாரி ஒவ்வொரு அலுவலகத்தில் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அந்த ஆர்டரையும் இன்னும் நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாரு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள். பட்டியல் மக்கள்கிட்ட அதிகமாக தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஓட்டு வாங்கி பட்டியல் மக்களுக்கு எந்த உதவிகளும் தமிழக திமுக ஆட்சியில் வந்து செய்யறது மறுக்கப்படுது. ஆமாம் பாரு, மீன் மார்க்கெட்டு 500 20 வீடுகள் தூய்மை பணியாளர்களுக்காக மத்திய அரசாங்க பாலத்துக்காக இடம் ஒதுக்கி கொடுத்தாங்க பட்டியல் மக்கள்கள். மீன் மார்க்கெட்டை அந்த இடத்துல அகட்டி கொண்டு அதே இடத்துல வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 244 வீடு தான் வந்து அந்த இடத்துல கட்டப்படுது. இன்னும் 300 சில்லற வீடுகளை வந்து இன்னும் கட்டப்படவில்லை. தொழிலாளி வந்து 10,000 15,000 வாடகைக்கு இருக்கிறாங்க. செட்டு அரசாங்கம் செட்டு ஒன்று அடிச்சு கொடுத்துருக்குது. செட்டு மழை வந்தால் ஜில்லுன்னு இருக்குது, வெயில் வந்தால் பெற்றுத்தர வேண்டும். அந்த தொழிலாளிகளுக்கு அனைத்து பேருக்கு சொந்தம் நிரந்தரம் பண்ணி தர வேண்டுமாக ஆணையத்தை வலியுறுத்திக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். எத்தனையோ தொழிலாளி பேரூராட்சியில் இறந்து போன தொழிலாளி ஒன்றும் பணம் வாங்க முடியாமல் இருக்கிறாங்க. அந்த பணத்தை அந்த பஞ்சாயத்து அவர்கள் தலையிட வேண்டும். தொழிலாளி மாநகராட்சியில் வேலை செய்யும் தொழிலாளி ஜிபிஎஸ் பணம் எத்தனையோ பணம் வாங்க முடியாமல் தொழிலாளி தவித்து கொண்டிருக்கிறாங்க. அதில் மாவட்ட ஆட்சியர் தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாக எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். என்றும் தேசப்பணிகள் ஜெயகன்.
இப்போ சம்மந்த கோரிக்கை வச்சு
வச்சு பார்த்தாங்க. நான் அன்றைக்கி சொல்லிட்டு வந்தேனுங்க, நாங்கள் வந்து நீங்கள் சமன் போடுங்க, விசாரணை வைங்க, தொழிலாளிக்கு சட்டப்படி சம்பளம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
உங்கள் துறை உங்களை
கடிதம் அமைச்சிருக்கிறான்னு சொல்கிறார் மாநகர கமிஷன். கடிதம் அமைச்சிருக்கிறேன்.
மத்திய தொழிலாளர் நலத்துறை ஆணையத்துக்கு.
எந்தெந்த டேட்டில் போயிருக்குன்னு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த துறைக்கு போயிருக்கு, என்னென்ன டேட்டில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, என்னென்ன நாளில் ஆணையம் வந்து தொழிலாளர் துறை ஆணையம் வந்து சம்பளத்துக்கான உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த டேட்டு வரையும் நான் போட்டிருக்கிறேன். சும்மா போட முடியும் இல்லைங்க.
ஆனா நீங்க வச்சுட்டு ஏன் கொடுக்கல? நீங்க தமிழக அரசு மட்டும்
எல்முருகன் இல்லைங்க, எல்முருகன் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தில் இருந்தார். அந்த இடத்தையே வந்து காலி பண்ணி மக்களையே வந்து அப்புறப்படுத்தினாங்க. ஆனால் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையம் எல்முருகன் அவர்கள் நேரடியாக அந்த இடத்துல வந்து என் அருந்தி மக்கள் பட்டியல் மக்கள் வந்து காலி பண்ணக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுனால தான் அந்த 244 வீடு கட்டப்பட்டது. பிஜேபி இதனால கட்டப்பட்டது. ஆனால் பிஜேபி எல்முருகன் இல்லைன்னா சம்பளத்துக்கான உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த டேட்டு வரையும் நான் போட்டிருக்கிறேன். சும்மா போட இல்லைங்க.
நீங்க வச்சுட்டு ஏன் கொடுக்கல? நீங்க தமிழக அரசு மட்டும்.
எல்முருகன் இல்லைங்க, எல்முருகன் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தில் இருந்தார். அந்த இடத்தையே வந்து காலி பண்ணி மக்களை வந்து அப்புறப்படுத்தினாங்க. ஆனால் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையம் எல்முருகன் அவர்கள் நேரடியாக அந்த இடத்துல வந்து என் அருந்தி மக்கள் பட்டியல் மக்கள் வந்து காலி பண்ணக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுனால தான் அந்த 244 வீடு கட்டப்பட்டது. பிஜேபி இதனால கட்டப்பட்டது. ஆனால் பிஜேபி எல்முருகன் இல்லைன்னா இங்கே இருக்காது. மா வெங்கடேசன் உத்தரவு போட்டிருந்தாரு. அவரும் நடவடிக்கை எடுத்தனால தான் வீடுகளை வந்து அரசாங்கத்தை பிஜேபி சார்பில் அமைச்சர் எல்முருகன் பேசுகிறாரு. அண்ணாமலை அண்ணன்கிட்ட நான் போன வாரில் கடிதம் கொடுத்துருந்தேன், இந்த மாதிரி இடம் இருக்குதுன்னு. வானதி சீனிவாசன் எங்கள் தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அம்மாட்ட லெட்டர் கொடுத்துருந்தேன். அந்த அம்மா அமைச்சருக்கு லெட்டர் எழுதியிருக்குது, இந்த பட்டியல் மக்களை இடத்த வந்து காலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. எல்லாம் ஆதாரப்பூர்வமாக இருக்குது. ஒரு அமைச்சரை பற்றி நான் சொல்ல முடியுமா?
சரி சரி ரைட். அந்த பேர் அப்படியே காட்டு.
சார், ஒரே ஒரு கொஸ்டின்.
நீ ஒரு ஃபோட்டோ.